சிங்கப்பூரில் dependant pass என்றால் என்ன, யாருக்கெல்லாம் கிடைக்கும், வழிமுறைகள் என்ன தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை பாருங்க. அதிவேகமாக வளர்ந்து வரும் நமது singapore நாட்டின் மீது பிற நாட்டை சேர்ந்த மக்களுக்கு எப்போதுமே ஒரு ஈர்ப்பு இருந்து வருகிறது. குறிப்பாக அண்டை நாடான இந்தியர்களுக்கு நமது singapore ஒரு இரண்டாம் தாயாக இருந்து வருகிறது. இங்கு வேலைக்கு வருபவர்களின் பலருடைய கனவு எப்படியாவது இங்கு குடியுரிமை பெற வேண்டும் என்பதே ஆகும். டிபெண்டன்ட் பாஸ் என்றால் என்ன? பல வகையான பாஸ் பற்றி கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் singapore அரசு வழங்கும் இந்த டிபெண்டன்ட் பாஸ் என்பது ஒரு சிறப்பு வாய்ந்ததாகும். சிங்கப்பூருக்கு எம்ப்ளாய்மெண்ட் பாஸ் அல்லது எஸ் பாஸ் மூலம் வருபவர்களின் வாழ்க்கை துணைவர்கள் மற்றும் குழந்தைகளை தன்னுடன் தங்க வைக்க இந்த பாஸ் அனுமதிக்கிறது. யாரெல்லாம் இந்த பாஸுக்கு தகுதியுடையவர்கள்? எஸ் பாஸ் அல்லது எம்ப்ளாய்மெண்ட் பாஸ் வைத்திருக்கும் அனைவரும் தகுதி பெறுவார்கள். அதற்கு சட்டப்பூர்வமான வாழ்க்கை துணை அல்லது இருபத்தோரு வயதிற்குட்பட்ட திருமணமாகாத அவரது குழந்தைகள், சட்டப்பூர்வமாக தத்தெடுக்கப்பட்ட குழந்தைகள் இந்த பாஸிற்கு விண்ணப்பிக்கலாம். இந்த பாஸின் காலம் சிங்கப்பூரில் பணி செய்து கொண்டிருப்பவரின் பாஸ் முடியும் வரையும் அல்லது அதற்கு குறைவாகவும் செல்லுபடியாகும். தேவையான ஆவணங்கள்: சட்டப்பூர்வமான வாழ்க்கை துணை என்றால் அவர்களது திருமண சான்றிதழ் கட்டாயம். குழந்தைகள் என்றால் பிறப்பு சான்றிதழ் தேவைப்படும். தத்தெடுக்கப்பட்ட குழந்தைகள் என்றால் சட்டப்பூர்வமான சர்டிபிகேட் தேவைப்படும். இந்த பாஸிற்கு விண்ணப்பிக்க நூத்தி ஐந்து டாலர்கள் கட்டணமாக வசூலிக்கப்படும். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இணைந்திருங்கள் தமிழ் சாகாவுடன்.